பதினைந்து மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் கனமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். இனி அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக ஒரு சில மாவட்டத்தில் மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து தயாராக இருங்க. காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் மாலை அல்லது இரவு நேரத்தில் ஒரு சில மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும். மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற பட்டியலை இப்போ நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு பதினைந்து மாவட்டங்கள் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த பதினைந்து மாவட்டங்களிலும் உறுதியாகவே மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மழை வந்துட்டு போகிறது அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாமல் இருக்கோ அந்த பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாகவே கனமழை அப்படிங்கிறது ஒன்று நம்ம எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக முதற்கட்டமாக நம்ம உள் மாவட்டத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை வாய்ப்பு இருக்கு. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தருமபுரியில் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தோப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காரியமங்கலம், அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். ராயக்கோட்டை, பர்கூர், ஒசூர், தேன்கனிக்கோட்டையில் சில இடங்களில் வானம் மேகமூட்டமாகவும் சில இடங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். ஆகவே தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் பரவலாக மழை எதிர்பாருங்க. அடுத்ததாக சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ சேலம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக அந்த ஆத்தூர்ல இருந்து சேலம் போகிற வழிகள் முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெலூர், பனைமடல், அதுக்கப்புறம் நம்ம இன்னும் மல்லியக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்பகுதிகள் குறிப்பாக ஓமலூர், தாரமங்கலம், இளம்பிள்ளை, மெச்சேரி, இந்த இடங்களும் பரவலாக மழை கிடைக்கும். மேட்டூர், எடப்பாடி, சங்கரி, அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ராசிபுரம், திருச்செங்கோடு, அதைத் தொடர்ந்து பரமத்தி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கெல்லாம் சில இடத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில நேரங்களில் பரவலாக மழை பொழிவும் எதிர்பார்க்க முடியும். கரூர் மாவட்டத்தில் பகலில் வெயில் காணப்படும். மாலை அல்லது இரவு நேரங்களில் உங்களுக்கு மழை வாய்ப்பு சில இடத்துல பகுதியாகவே எதிர்பார்க்கலாம். இது கோடை மழை பொறுத்த வரைக்கும் மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியாது, பகுதியாகவே சில இடத்துல இருக்கும். அதை தொடர்ந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அந்தியூர், சென்னம்பட்டி இது போன்ற இடங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலான மழை வாய்ப்புகள். அவிநாசி, பல்லடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குன்னத்தூர், நம்பியூர், சிறுவலூர், பெருந்துறை, சென்னிமலை, காங்கேயம்னு ஈரோடு, திருப்பூர் மற்றும் சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பகுதியாக சில இடத்துல மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக பதிவாக போகுது. அதனால் சேலத்துலேருந்து ஆத்தூர் போகிற வழிகள், அதுக்கப்புறம் ஈரோடு, திருப்பூர், அதுக்கப்புறம் நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள், தருமபுரியில் சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழையாக இருக்கும். கிருஷ்ணகிரியில் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடத்துல லேசானதுலேருந்து மிதமான மழை கிடைக்கும், சில இடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போலூர், வந்தவாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேத்பட்டு, ஆரணி, அதுக்கப்புறம் கண்ணமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய இடங்கள் நமக்கு மழை வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதியில் திருவண்ணாமலையிலிருந்து அந்த போலூர் போகிற வழிகளில் சில இடத்துல லேசான மழை மற்றும் மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்க்காவிட்டாலும் ஒரு சில பகுதிகளாக ஒரு சில பகுதிகளாவது நமக்கு மழை வாய்ப்புங்கிறது உறுதியாகி இருக்குங்க. தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் பரவலாக மழை கிடைக்கும். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பு ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, குடியாத்தம் இங்கெல்லாம் நமக்கு பரவலாக சில இடத்துல வான மேகமூட்டம், சில இடத்துல லேசானதுலேருந்து மிதமான மழை, சில இடங்களில் கனமழை கூட இனி அடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ந்து வந்து பதிவாக போகுது. உஷாராக இருந்துக்கோங்க. உள் மாவட்டத்தில் இனி வரும் நாட்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம பேசலாம். திருப்பத்தூர், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நீலகிரியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோத்தகிரி பகுதிகள், கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக இருக்கும். கோயம்புத்தூரில் வந்து காரமடை, அதுக்கப்புறம் கீரநத்தம் பகுதிகள், கீரநத்தம், காரமடை, ஆனைக்கட்டி, அதுக்கப்புறம் வந்து இருட்டுப்பள்ளம் உள்ளிட்ட இடங்கள், நிறைய இடங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். மதுக்கரை, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, இங்கேயும் சில சமயங்களில் நமக்கு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை இருக்குங்க. கன்னியாகுமரியில் வந்து எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். கன்னியாகுமரியில் வந்து குறிப்பாக மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதி குளித்துறை, கொளச்சல், எரணியல் இந்த பக்கம் நமக்கு மழை வாய்ப்புகள் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் செம்ம மழைங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழைக்கு வாய்ப்பு. புடியம்புதூர், தூத்துக்குடி மாவட்டம் புடியம்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மணியாச்சியில் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஒட்டப்பிடாரம், அதை தொடர்ந்து கடம்பூர், கடம்பூர், கயத்தாறு, கங்கை கொண்டான், நிறைய இடங்கள் நமக்கு உண்டு. தூத்துக்குடி மாவட்டங்களில் பல பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, ஏரல், காயல்பட்டினம் பல பகுதிகளில் வானம் பயங்கரமாக இருட்டிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சில சமயத்தில் லேசான மழையும் மிதமான மழை இருந்தாலும் அதில் குறிப்பாக தூத்துக்குடியில் வந்து புளியம்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில். அப்புறம் கயத்தாறு, கங்கை கொண்டான் உள்ளிட்ட பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்திலும் பகுதியாக சில இடத்துல நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தொடரும். அதிக நேரம் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது, குறுகிய நேரம் மழை தான். ஆனால் சம மழை காத்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் மழை வருமா? கண்டிப்பாக இருக்குங்க. விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் சம மழை இருக்கும். இப்போது நமக்கு வந்து சில நேரங்களில் மழை வர வருவதற்கான அறிகுறியே இல்லாமல் இருந்தாலும், ஏன்னா விருதுநகருடைய மேற்கு பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதி. அடுத்து வரும் நாட்களிலும் உங்களுக்கு மழை வாய்ப்புலாம் நிறைய காத்திருக்கு. விருதுநகர் மாவட்டங்கள் கொஞ்சம் தயாராக இருங்க. அதுக்கடுத்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டங்களை பார்க்க போகிறோம். டெல்டா மாவட்டத்தில் இந்த ஒரு மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை பொழிவுன்னு நம்ம சொல்லி ஆகலாம். சீர்காழி சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காவேரிப்பட்டினம், சீர்காழி, காவேரிப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவெங்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பகுதியாக சில இடத்துல மழை உண்டு. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலும் பகுதியாக ஓரிரு இடங்களில் நீங்கள் மழை வாய்ப்புகளை தொடர்ந்து நீங்கள் எதிர்பாருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நமக்கு மழை உண்டு. இரவு நேரங்களிலும் சில மாவட்டங்களில் பகுதியாக நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும். பகலில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் தொடர் மழை பொறுத்தவரை இனி வரக்கூடிய நாட்களிலும் நீடிக்கக்கூடும். தயாராகிக்கோங்க. பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையாக இருக்கும். ஆனால் மிக கனமழை, அதி கனமழை நமக்கு வந்து இல்லைங்க. ஏன்னா நிறைய பேர் மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக கொடுக்குறோம். தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகட்டும், தொடங்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம ரெட் அலர்ட்டு, வெள்ளப்பெருக்கு அந்த மாதிரி எச்சரிக்கையெல்லாம் நம்ம நிறைய பார்க்க போகிறோம் தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கப்புறம். அது வரைக்கும் மிதமான மழை, கனமழை மட்டுமே தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பதிவாகும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இயல்பான ஒரு மழை பொழிவை கொடுக்க போது ரொம்ப கூடுதலும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் நமக்கு நடுத்தரமாக அந்த இயல்பான மழை பொழிவு, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த இயல்பான மழை பொழிவுகள் நம்ம தொடர்ச்சியாக இருக்கும். சராசரியாக பெய்ய வேண்டிய மழை அளவு கிட்டத்தட்ட நமக்கு வந்து பதிவாகிறோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு வந்து சரியாக அந்த மேற்கு தொடர்ச்சியில் உள் மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில்னு பல பகுதிகளில் மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிறோம். நீங்கள் ரெடியாக இருங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை குறித்து உங்கள் தகவல் நம்ம அறிவிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தேதிகள் தெரிய வரும். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் லைக் பண்ணி பாருங்கள்.